அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க. அதன் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி சதுர்த்தியும் கூட சேர்ந்து வருதுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் பொதுவாகவே நம்ம அம்பாளை வழிபடும் போது நமக்கு சகலவித சௌபாக்கியங்கள் உண்டாகும். பண வரவுக்கு எந்த வித இடைஞ்சலும் இல்லாமல் பண வரவுங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். பொதுவாக மற்ற நாட்களை அம்பாளை வழிபடுறதையும் காட்டி வெள்ளிக்கிழமை வழிபடும் போது நமக்கு வந்து தொழில் வளர்ச்சி ஆகட்டும், வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிலையும் ஏற்படும். இதை எப்படி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பூஜை முறையில் இருக்க லட்சுமி படத்தை எடுத்து நல்லா தொடச்சி மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சுக்கிடுங்க. லட்சுமி படம் இருந்தால் லட்சுமி படத்துக்கு செய்யுங்க. மகாலட்சுமி படம் இருக்குன்னா செய்யுங்க. மகாலட்சுமி படத்துக்கு பதில் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி சிலை இருந்தாலும் அதுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கு பிடிச்ச தாமரை மலர் வாங்கி வைங்க. தாமரை மலர் வெள்ளிக்கிழமை தாமரை மலரால் நம்ம வந்து மகாலட்சுமி அர்ச்சனை செய்யும்போது பண வரவுங்கிறது அதிகரிக்குங்க. தாமரை மலரை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி தாமரை மலர் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மணமுள்ள பிச்சி பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி பூ வாங்கி அம்பாள் படத்துக்கு, அம்பாள் சிலைக்கு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அம்பாளுக்கு பிடிச்ச பாயசமான பால் பாயசம் இன்றைக்கி முடிஞ்சால் செஞ்சு வச்சு நெய்வேத்தியமாக வைங்க. தூப தீபம்லாம் காணிங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கில் எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாம் ஒரு ஒத்தப்படை எண்ணெயில் வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கு திரி போடுவீங்களா, அகலில் திரி போடு, பஞ்சு திரி கூட நீங்கள் ஒரு வெட்டி வேறு ஒரு சிறிய துண்டு எடுத்து அந்த பஞ்சு திரிக்குள்ளே வச்சு அதையும் சேர்த்து நீங்கள் திரியாக போடுங்க. போட்டுட்டு நெய் ஊற்றி தீபமேற்றி வழிபட்டு வாங்க. வெட்டி வேருக்கு அவ்வளோ மகிமை உண்டுங்க. வெட்டி வேரெல்லாம் நம்ம தீபம் போடும்போது நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படுது மாத்திரம் இல்லாமல் பண வரவுங்கிறது தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு தடை இல்லாமல் நமக்கு தேவையான நம்மளுடைய தேவையான ஆசைகளும் நிறைவேறும், பண வரவும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நீங்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை 11 வெள்ளிக்கிழமை இது போல் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்யும் போதே உங்களுக்கு ஒரு 3 வெள்ளிக்கிழமை செஞ்சு வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதனுடைய வளர்ச்சி எந்த அளவு இருக்குது, நமக்கு வந்து பண வரவுங்கிறது எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். நீங்கள் தொடர்ந்து 11 வெள்ளிக்கிழமை இது போல் வெற்றி வேறு அந்த பஞ்சுத்திரியோட வெற்றி வேரும் சேர்த்து தீபம் போடுங்க. வெற்றி வேருக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. வெற்றி வேர் எந்த இடத்துலலாம் நிறைஞ்சிருக்கோ அதனுடைய நறுமணம் மாத்திரம் வீடு பூரா பருவது இல்லாமல் அது வந்து பண வரவுக்குள்ள ஒரு மூலிகைன்னே சொல்லாங்க அந்த வெற்றி வேரை. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற பீர்வாலோ பணம் வைக்கிற எந்த இடத்துலனாலும் நீங்கள் வெட்டி வேரும் கூட சேர்த்து வைங்க. அந்த இடத்துல நம்ம பண வரவுங்கிறது தடை இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது உங்களால் கண்கூடாவே பார்க்க முடியுங்க. அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கி சாயந்தரம் முடிஞ்சால் முக்கியமாக நீங்கள் இந்த தீபம் ஏற்றுறது வந்து சுக்கிர ஓரையில் செய்யுங்க. அதாவது காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, ராத்திரி 8 to 9. இதில் முக்கியமாக ராத்திரி 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபடும் போது உங்களுக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும். அதே மாதிரி 6 to 7 காலையில் அந்த சமயமும் நீங்கள் வழிபடலாம். இந்த 2 சுக்கிர ஓரையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரி, எங்களால் இந்த 2 ஓரையிலையும் வழிபட முடியலன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யுங்க, மதியம் 1 to 2 இருக்குல்ல, அந்த சமயத்தில் கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். செய்யும்போது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த சமயத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம் அது மாதிரி படிக்க முடிஞ்சால் படிங்க. அது ஒன்றுமே தெரியலையா, ஒன்றுமே வேண்டாம். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு உங்கள் கையில் இருக்க மலரால் 108 தடவை அர்ச்சனை பண்ணி அம்பாளை மனதார வழிபாடு செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியமாக பால் பாயசம் வைக்க முடிஞ்சவங்க பால் பாயசம் வைங்க. வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க அதுவும் ஒரு பிரச்சனை இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு டைமண்ட் கற்கண்டு வைங்க, பேரிச்சம்பழம் வச்சுக்கலாம். ஏதேனும் இனிப்பான ஒரு பொருளை அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வைக்கும்போது அம்பாள் மனசு குளிருங்க. அது மாத்திரம் இல்லை, தேன் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். தேன் வைக்க வைக்க நமக்கு வந்து நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சுபமான ஒரு நிகழ்வு நடக்கும். அது கொண்டு தேன் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீங்கள் முடிஞ்சால் சுக்கிர ஓரையில் சாயந்தரம் போல் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது பசுமாடு இருந்துச்சுன்னா அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் ஒரு கெட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கங்க. அகத்திக்கீரை கொடுக்கும்போது அது வந்து அங்கேயும் நமக்கு ஒரு நல்ல பணவரவை உண்டாக்கும். பசுமாட்டுக்கு நம்ம அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கும்போது, வெள்ளிக்கிழமை அது வாங்கி கொடுக்கும்போது நமக்கு வந்து செல்வ செழிப்பும் உண்டாகும், சகல ஐஸ்வர்யம் உண்டாகுங்க. இது போல் நீங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும்னு நானும் மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.